அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான hf கன்று மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு ஒரு வாரம் ஆயிருக்குதுங்க. கன்றுன்னு பார்த்துட்டிங்கன்னா காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா 15 லிட்டர் வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான 6 பல் hf மாடுங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோ டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 63,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. 6 பல் மாடுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 63,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.